அண்ணன் பேச தொடங்குறதுக்கு முன்னாடி ஆவணப்படத்துல கடுமையா திமுகவை தாக்கினவுடனே இவரால் தாங்க முடியல. உடனே என்ன பண்றாரு, முன்னாடி வந்துட்டு ஊடகங்கள் நீங்க பாத்தீங்கன்னா கூட்டம் மேடை இருக்கும், மேடைக்கு முன்னாடி ஒரு 25-30 வரிசைகளுக்கு பின்னாடி தான் ஊடகங்களுக்கு அவங்க எல்லாரும் லைனா அவங்களோட கேமராக்களை வச்சுட்டு படம் பிடிக்கிறதுக்காக இடம் ஒதுக்கியிருப்பாங்க. ஆனா இந்த சல்லிப்பையன் அங்க போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் முன்னாடி இடம் கொடுங்கன்னு வந்து கேட்கறான். அதை எப்படி கொடுப்பாங்க? மீடியாவை நீ முன்னாடி விடணும். ஏன் முன்னாடி விடணும்? மீடியாவுக்குன்னு இருக்கிற இடத்துல தானே மீடியாவை விடணும். அங்க விடலைன்னா நீ கேட்டா பரவாயில்ல. இவனே செஞ்சானா இல்ல இவனுக்கு இவங்க ஊடகத்தின் தலைமையா உட்காந்துருக்கானே ஒரு சல்லிப்பையன் குணசேகரன், அந்த சல்லிப்பையன் சொல்லி செஞ்சானா அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அதுவும் இதே அளவுக்கான ஒரு சல்லி தான். அதனால ஏதோ ஒரு சல்லித்தனம் இதுல நடந்திருக்கு, செய்யறாங்க. அங்க வந்து கூச்சல் போட்டு அந்த இடத்துல ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும்னா இந்த நபர் செய்யறாரு. இந்த நபர் இதை இப்ப மட்டும்தான் செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கனவே அண்ணன் சீமான் ஒரு 2-3 வாரங்களுக்கு முன்னாடி விழுப்புரத்துக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போறாரு. அந்த நிகழ்ச்சி நடத்திட்டு செய்தியாளர் சந்திப்பு நடக்கும் போதும் அங்கேயும் இந்த மாதிரி ஏடாகூடமா கேள்வி கேட்கிறாரு. இதை வந்து 2-3 முறை அண்ணன் சீமான்கிட்ட மட்டும் செஞ்சிருக்கிறார். மற்றவங்க நிகழ்ச்சியிலையும் இப்படி செய்யறாராங்கிறத பார்த்தாதான் நமக்கு அதை புரியும். ஆனா அண்ணன் சீமான் நிகழ்ச்சியிலேயே இப்படி ஏற்கனவே செஞ்சிருக்கிறாருங்கிறது தான் நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.